You are watching indianewstamil.com.
Happy International Women's Day to all the wonderful women out there and all the men who are supporting the strongest woman who we are. And first, நான் வந்து ஜியோ இந்தியா ஃபவுண்டேஷனோட நிறைய வருஷமாக வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இவங்களோட ஒரு ஃபங்க்ஷனுக்கு நான் வந்து சீஃப் கெஸ்ட்டாக போயிருந்தேன். லைக் ஒரு கேஷுவலாக வந்து ஒரு விளக்கேற்றுற ஒரு ஃபங்க்ஷன், ஒரு ஓப்பனிங் செரிமனி மாதிரி போயிருந்தேன். அதுக்கப்புறம் I got inspired that there is lot of இந்த மாதிரி எஃபிஷியண்ட்டான லேடிஸ் எல்லாருமே வரும்போது பல பல பொசிஷனில் இருக்கிறது, நான் வந்து கலைத்துறையில் மட்டும்தான் இருக்கேன். அப்போ இந்த டிஃப்ரெண்ட் ஃபீல்டில் இருக்கிற லேடிஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆயிடுச்சு. அதனால நான் வந்து இவங்கக்கிட்ட கேட்டேன், நான் வந்து என்ன ஆஸ் அன் ஆக்டராக நான் வந்து ஏதாவது சர்வீஸில் நான் இன்வால்வ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கும்போது she told like, நாங்கள் வந்து இந்த மாதிரி 2-3 கம்யூனிட்டிஸ் வந்து ரைஸ் பண்ணிகிட்ருக்கோம், செங்கல்பேட்டு அந்த மாதிரி 2-3 ஊரெல்லாம் சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் வந்து மீட் பண்ணட்டுமா, பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. So being an actor, நான் வந்து சினிமா துறையில் வந்து நிறைய சோஷியல் ஐ மீன் என்டர்டெய்னிங்காக வந்து நிறைய சர்வீஸ் பண்ணுறேன். அது இல்லாமல் சோஷியல் சர்வீஸை ஒரு ஹியூமனிடேரியன் ஓரியன்டாக வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இவங்களோட ஜாயின் பண்ணி பண்ணுறதுல எனக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் என்ன தோணுச்சுன்னா, நான் வந்து லாக்டவுனுக்கு அப்புறம் when there is no cinema, no events, nothing, movie இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக எனக்கு இருக்கும்போது I just thought to start some brand or something. அந்த மாதிரி க்ரியேட் பண்ணது தான் என்னோட அனோரா ஆர்ட் ஸ்டுடியோ அப்படின்றது. இப்போ ரீசெண்டாக தான் ஆஃப்டர் லாக்டவுன் பேண்டமிக் சுச்சுவேஷன் தான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அனோரா முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டாவது பிராண்ட் என்னோட டான்ஸ் ப்ரொடக்ஷனை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். Because basically நான் என்னோட கெரியர் ஸ்டார்ட் பண்ணது டான்ஸ்லேருந்து. Coming to Jio India Foundation எப்படின்னா, இவங்களோட கம்யூனிட்டிஸ் நான் விசிட் பண்ணும்போது எனக்கு அங்கே பார்த்த சில விஷயங்கள் வந்து ரொம்ப வந்து மனசில் வந்து பட்டுருச்சு. ஆக்சுவலி நம்ம வந்து நிறைய விஷயத்தில் சாதிச்சிருக்கோம். பட் நம்மளால் வந்து சில பேருக்கு வந்து ஏதாவது சாதிச்சு கொடுக்க முடியும்னா அதுவே வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். தென் she told that நாங்கள் வந்து இந்த லேடிஸ் எல்லாமே வந்து இப்போ கேண்டில் மேக்கிங், சோப் மேக்கிங் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் வித்தியாசமாக ஏதாவது க்ரியேட்டிவாக பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க மேம் அப்படின்னு என்கிட்ட கேட்கும்போது நான் சொன்னேன், என்னால் வந்து என்னோடய பியூட்டி சலூன்லேருந்தோ என்னோடய ஸ்டுடியோவிலேருந்தோ லேடிஸுக்கு வந்து டிசைனிங், ஸ்டிச்சிங், டெய்லரிங் இந்த மாதிரி ட்ரைனிங் எல்லாம் கற்றுக் கொடுக்கறதுக்காக நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எங்களோட ட்ரைனர்ஸை வந்து அவங்களோட இன்ஸ்டியூட்டில் அனுப்பி, அதுக்கப்புறம் இவங்களோட மெஷினரிஸ் எல்லாம் பார்த்து, சிஸ்டமாக இருக்கட்டும், ஐ மீன் இந்த டெய்லரிங் மெஷின்ஸு, கம்ப்யூட்டர் சிஸ்டம்ஸ் எல்லாமே. இப்போ எனக்கு தெரிஞ்சு அவங்க நிறைய அவங்களோட கம்யூனிட்டியில் இருக்கிற எல்லா லேடிஸும் அவங்க வந்து சொந்தமாக வந்து இண்டிபெண்ட்டாக வந்து வளர்கிறதுக்காக ஒரு சுயம் தொழில் வந்து அவங்களே வந்து பக்குவப்படுத்துறதுக்காக அவங்க வந்து தேர்ந்தெடுத்து அதில் எங்களை மாதிரி நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணி அவங்கள வளர்த்திட்டு இருக்கோம். அண்ட் தொடர்ந்து வந்து லாஸ்ட் இயர் ஜியோ இந்தியா ஃபவுண்டேஷனோட Women's Day செலிப்ரேஷனில் இந்த ஹேண்ட் வீவிங் பண்ணுறதுக்கான நிறைய equipments, tools and small small kit bags வந்து நான் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருந்தேன் என்னோட பிராண்ட்லேருந்து. I'm very proud that Geo India Foundation is raising very good and supporting lot of ladies, and I am also part of that. எனக்கு வந்து நான் இது வரைக்கும் ஜியோ இந்தியா ஃபவுண்டேஷனோட ஒர்க் பண்ணுறது எதுவுமே நான் வந்து சோஷியலைஸ் பண்ணதில்லை, பப்ளிசிட்டி பண்ணதில்லை. Because சேரிட்டியாக இருக்கட்டும், நம்ம யாருக்காச்சும் சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும், எனக்கு வந்து அதில் ஒரு பப்ளிசிட்டி வேணும் அப்படின்றத நான் இது வரைக்கும் நினச்சதில்லை. பட் பீயிங் அன் ஆக்டர், நான் பப்ளிக் ஃபிகராக இருக்கிறனால நான் ப்ரெசென்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக நியூஸஸ் எல்லாமே வந்து வெளியில் வருது. And I am so proud that supporting Priyanka.
And her entire team. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இவங்களோட ஜாயின் பண்ணி நம்ம புது புது விஷயங்கள் பண்ண போகிறோம். And I'm so happy and proud to be an independent woman, raising other women and supporting other women community. And thank you for this wonderful opportunity, and thank you for the felicitation. That shield also very nice. Thank you for this wonderful moment.
You are watching indianewstamil.com.